Hello மக்களே, வணக்கம் and welcome to Ishana Neelakandan audio novels channel. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வாரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களை வந்து சேருங்க. சரி, இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம்னு ரொம்ப ஆர்வமா இருக்கீங்களா? சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் இஷானா நீலகண்டன் அவர்களின் அன்பால் இணைவாயோ உயிரே. வாசிப்பவர் நான் அஜய் சுபிதா கண்ணன். உயிர் உயிர் ஒன்று. ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாயா. சிவ சிவ ஹரணே சோனாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாயா. அனலே நமச்சிவாயம், அலலே நமச்சிவாயம், கனலே நமச்சிவாயம், காற்றே நமச்சிவாயம். புலியின் தோளை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாயா. களியின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாயா என்ற பாடல் அந்த வீடு முழுவதும் ஒலிக்க வீட்டின் பெரிய மனிதர் சிம்மரசன் வாயிலில் நின்று அனைவரையும் வேலை ஏவி கொண்டு இருந்தார். சிம்மரசன் பெயருக்கு ஏற்றாற்போல் கம்பீரமாக இருந்தார். அந்த கிராமத்தில் பெரிய தலைக்கட்டில் இவர்கள் குடும்பமும் ஒன்று. இவர் ஒருவர்தான் அந்த காலத்திலேயே எட்டாவது வரை படித்தவர். படிப்பில் மிகவும் ஆர்வம் உள்ளவர். ஆனால் அவர் தந்தை படிப்பை நிறுத்திவிட்டு தங்களின் தொழிலுக்கு வாரிசாக கொண்டு வந்தார். தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் சிம்மரசனுக்கு இருபது வயதிலேயே திருமணம் முடித்துவிட்டனர். சிம்மரசன் மனைவி ராஜேஸ்வரி கணவர் மேல் மிகுந்த மரியாதை கொண்டவர். எல் என்றால் எண்ணெயாய் நிற்பார். சிம்மரசனும் மனைவி மேல் அளவில்லா அன்பு கொண்டவர். சிம்மரசன், டே சேது, ஆஸ்பத்திரிக்கு வண்டி அனுப்பிட்டியா என்று கேட்டார். விஸ்வாவும் அவன் மனைவியும் போயிருக்காங்கப்பா, அழைச்சிட்டு வந்துருவாங்க என்று சொல்ல, சரிடா என்றார். சேதுபதி அவரின் மூத்த மகன், பத்தாவது வரை படித்தவன். படிப்பில் நாட்டம் இல்லாமல் தந்தைக்கு துணையாக வேலைகள் செய்தான். பின் தனக்கென்று ஒரு ஜவுளி கடை வைத்து முன்னேறினான். மூன்று வருடத்திற்கு முன்பு மிருதுளா என்னும் பெண்ணை திருமணம் முடித்து வைத்தார்கள். அந்த ஊரில் ஆண்கள் படிப்பதே அரிது. பெண்கள் அதிகபட்சம் எட்டாவது, அதை மீறி பத்தாவது தாண்டுவது இயலாத காரியம். மிருதுளாவும் அந்த ஊரை சேர்ந்த பெண்தான். சேதுபதி மிருதுளா தம்பதியருக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் ஒரு வருட வித்தியாசத்தில் பிறந்தது. சிம்மரசன் தன்னுடைய பட்டன் போன் மூலியமாக தனது இரண்டாவது மகனுக்கு அழைத்தார். அந்த ஊரிலே மொபைல் போன் வைத்திருக்கும் குடும்பம் இவர்கள்தான். அதில் தனி பெருமை உண்டு அவர்கள் வீட்டில் உள்ள அனைவருக்கும். அந்த பக்கம் போனை எடுத்தவுடன், டே மவனே, எங்கடா வந்துட்டு இருக்க என்று எட்டூருக்கு கேட்கும் வண்ணம் கத்த, அந்த பக்கம் இருந்த அவர் இரண்டாவது மகன் விஸ்வா ஒரு நிமிடம் தன் போனை தூரத்தில் வைத்து காதை குடைந்து கொண்டான்.
எப்பா நீங்க பேசுறது நல்லா தான் கேக்குது, இப்ப ஜவ்வு இருந்து போற அளவுக்கு எதுக்கு கத்துறீங்க என்றவன், ஆஸ்பத்திரியில இருந்து வந்துட்டு இருக்கோம்பா, இன்னும் கால் மணி நேரத்துல வந்துருவோம் என்று போனை வைத்தான். விஸ்வா சிம்மரசனின் இரண்டாவது மகன். சேதுபதிக்கும் இவனுக்கும் ஒரு வயது வித்தியாசம்தான். தன் அண்ணனை போலவே பத்தாவது வரை படித்துவிட்டு பின் அவனை கொடிப்பிடித்து பாத்திர கடை வைத்து விட்டான். அந்த ஊரில் பர்னிச்சர் கடை எதுவும் இல்லாததால் இவன் வைத்தவுடன் ஓஹோ என்று வியாபாரம் சூடு பிடித்தது. தொழிலில் நன்றாக முன்னேறினான். இரண்டு வருடத்திற்கு முன்பு சுகன்யா என்ற பெண்ணை மணம் முடித்து வைத்தனர். விஸ்வா சுகன்யா ஜோடிக்கு ஒரு வயதில் ஆண் குழந்தை உள்ளது. தன் மகனிடம் தகவலை கேட்டு போனை வைத்தவர், அம்மாடி மிருதுளா, இன்னும் கால் மணி நேரத்துல வீட்டுக்கு வந்துருவாங்களாம், ஆரத்தி கரைச்சி ரெடியா வச்சிருமா என்று மூத்த மருமகளிடம் சொல்ல, சரி மாமா என்றாள் மிருதுளா. மாமா, என்னதான் இருந்தாலும் தம்பிங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் விஷயத்த சொல்லாதது மனசுக்கு உறுத்தலா இருக்கு, ஒரு வார்த்தை சொல்லிருங்களேன் என்று வீட்டுக்கு மூத்த மருமகளாக அக்கறையுடன் சொல்ல அதை கேட்ட சிம்மரசன் தாடையை தடவி யோசித்தார். இந்த விஷயம் அறிந்தால் அவர்கள் மூன்றாம் மகன் எவ்வாறு எடுத்துக்கொள்வான் என்று தெரியாமல் தான் இன்று வரை இதை மறைத்து வைத்திருக்கிறார். வீட்டிலும் யாரையும் சொல்லக்கூடாது என்று சொல்லி இருக்கிறார். இப்போது சொல்லித்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம். சரிம்மா, நான் போனை போட்டு சொல்றேன் என்றார். தனது இளைய மகன் போனுக்கு அழைக்க அந்த காலை பொழுதில் ஹாஸ்டல் அறையில் ஆழ்ந்த உறக்கத்தில் பாலிவுட் ஹீரோயின் கூட டூயட் பாடிக்கொண்டிருந்தான் சிம்மரசனின் நான்காவது மகன் அதிரூபன். அலைபேசி மூன்றாவது முறை சினுங்கும் போதுதான் இவ்வுலகத்திற்கு வந்தான். மெல்ல போர்வையை விலக்கி எழுந்தவன் அதில் பார்க்க தியானம் செய்து கொண்டிருந்தான் அகத்தியன், நம் கதையின் நாயகன். அதை பார்த்து ஏகத்துக்கும் கடுப்பாகி, போனை எடுத்தாதான் என்ன, புத்தர் தவம் களைஞ்சா போதி மரம் முளைக்காது பாரு என்று மனதுக்குள் திட்டினான். அகத்தியன் விஸ்வாவை விட மூன்று வயது சிறியவன். சிறு வயதில் இருந்தே படிப்பில் ஆர்வம் கொண்டவன். அவர்கள் ஊரில் முதன் முதலில் கல்லூரி சென்ற பெருமை இவனையே சாரும். படிப்பின் மகத்துவம் உணர்ந்து அதில் தன்னை நிலைநாட்ட நினைத்தான். படிப்பின் அருமை பெருமை முழுவதும் உணர்ந்ததாலோ என்னவோ அதிரூபன் பள்ளியோடு படிப்பிற்கு கும்பிடு போட நினைக்க அவனை கட்டாயப்படுத்தி தான் படிக்கும் கல்லூரியிலேயே சேர்த்து விட்டான். அகத்தியனுக்கும் அதிரூபனுக்கும் ஒரு வயதுதான் வித்தியாசம். அகத்தியன் பொறியியல் கல்லூரியில் இரண்டாம் வருடத்தில் இரண்டாவது செமஸ்டரில் இருக்க அதிரூபன் முதல் வருடத்தில் இரண்டாவது செமஸ்டரில் இருந்தான். ஊரிலே அவர்கள் இருவர் மட்டுமே கல்லூரியில் அடியெடுத்து வைத்திருக்கின்றனர். மது மாது மட்டும்தான் போதை என்பது இல்லை. இதைவிட மிகப்பெரிய போதை புகழ் போதை. அந்த போதையை நித்தமும் படிப்பின் மூலம் அகத்தியன் சுகித்து கொண்டு இருந்தான். அதுவே அவனை படிப்பில் முதல் இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தியது. படிப்பு அவனுக்கு மரியாதையையும் புகழையும் தேடி சேர்க்க அதை தக்க வைக்க தன்னுடைய அறிவை மேலும் வளர்த்து கொண்டான். புத்திமான் புகழ் வையகம் பேசும் என்பதை உணர்ந்ததனாலோ என்னவோ தன்னை மட்டும் இல்லாமல் தன்னை சுற்றியுள்ளவர்களையும் படிக்க வற்புறுத்தினான். இவன் புத்தி கூர்மை இவனை ஆளுமையானவனாக மாற்றியது. சிம்மரசன் கூட அகத்தியன் பேச்சுக்கு கட்டுப்பட்டுதான் நிற்பார்.
அதிரூபன் போனை எடுத்து காதில் வைக்க, டே மவனே என்று சிம்மரசன் குரல் கம்பீரமாக ஒலித்தது. அதிரூபன், சொல்றா தகப்பா, என்னடா காலங்காத்தால போனை போட்டு புள்ளையோட கனவுல மண்ணள்ளி போடுற, அப்படி என்ன விஷயம் என்று கேட்க, அது வந்துடா என்று தயங்கிக் கொண்டே இழுத்தார். அவருக்கு இந்த விஷயத்தை சொல்ல தலையிறக்கமாக இருந்தது. இந்த வயதில் தனக்கு குழந்தை பிறந்திருக்கிறது என்பதை எந்த தந்தையால் சொல்ல முடியும்? என்னடா தகப்பா, எனக்கு எதுவும் பொண்ணு பார்த்திருக்கியா என்று வாயெல்லாம் பல்லாக கேட்க தியானம் முடிந்து எழுந்த அகத்தியன் முறைத்து பார்த்தான். அவன் முறைப்பில் கப்சிப் என்று வாயை மூடியவன், என்ன விஷயம் சொல்லுடா தகப்பா, காலேஜ் கிளம்பணும் என்று சொல்ல, டேய் மகனே, உனக்கு தம்பி பிறந்திருக்கான் என்று பட்டென்று விஷயத்தை போட்டு உடைக்க, என்னது என்று அதிர்ச்சியில் நெஞ்சில் கையை வைத்து கட்டிலில் மல்லாக்காக சாய்ந்து விட்டான். சற்று நேரம் அமைதிக்கு பிறகு, டேய் மவனே இருக்கியா என்று சிம்மரசன் குரல் கொடுக்க மீண்டும் போனை எடுத்து காதில் வைத்தவன், இது எப்படா நடந்துச்சு, நான் ஊரை விட்டு வந்து ஆறு மாசம் தானே ஆகுது என்று சொல்ல, அந்த பக்கம் நீ இங்க இருந்து போகும்போதே அம்மா மூணு மாசம் முழுகாம இருந்தாடா என்று சிம்மரசன் சங்கடத்துடன் சொல்ல, அதிரூபன் தன் தலையிலும் நெஞ்சிலும் அடித்து கொண்டு, என் தாய் என்னும் கோவிலை காக்க மறந்துட்ட பாவி அடி கிளியே என்று பாடினான். சிம்மரசன், அடுத்த வாரம் தம்பிக்கு பேர் வைக்கிறோம்டா மகனே, நீயும் ஒன்ற அண்ணனும் வந்து சேருங்க என்க. டேய் அப்பன்னு கூட பார்க்க மாட்டேன், ஒழுங்கா போனை வச்சிரு என்று காட்டமாக சொல்ல, ஒரு ரெண்டு மாசம் லீவை சொல்லிட்டு வா, நாட்டுக்கோழி தின்னு உடம்ப தேத்திட்டு போகலாம் என்று போனை வைத்து விட்டார். அவருக்கு அகத்தியனிடம் சொல்லும் துணிவு இல்லை. அவரால் நிச்சயம் அவர் மகனின் முகத்தை பார்த்து இந்த விஷயத்தை சொல்ல முடியாது. அதிரூபனிடம் இருக்கும் நெருக்கம் மற்ற மூவரிடமும் அவருக்கு இல்லை. சிம்மரசனும் அதிரூபனும் எப்போதும் இவ்வாறுதான் பேசிக் கொள்வார்கள். அதிரூபன் வீட்டில் இளையவன் என்பதால் அனைவருக்கும் செல்லம். அதிலும் தாய்க்கு ஒரு படி மேல். ராஜேஸ்வரியின் புடவை பிடித்து கொண்டே சுற்றுவான். அவனை ஒன்றுமே சொல்ல விட மாட்டார் ராஜேஸ்வரி. அதனாலே யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டான். அவன் மரியாதை கொடுக்கும் ஒரே நபர் அகத்தியன் மட்டும்தான். அதுவும் அவன் முன்னிலையில் மட்டும்தான் கொடுப்பான். அதிரூபன், வாழ்த்துக்கள்டா, ஆக நமக்கு தம்பி பையன் பிறந்திருக்கானாம் என்று சொல்ல அகத்தியன் முகம் பாறையென இறுகியது. அகத்தியனுக்கு இந்த செய்தி உவப்பானதாக இல்லை. எப்போதுமே முற்போக்கு சிந்தனையுடையவன் அகத்தியன். அவனால் இவற்றை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவன் அண்ணன்களுக்கு திருமணம் முடிந்து குழந்தை இருக்கின்ற இந்த நிலையில் அவனுக்கு தம்பி பிறந்திருக்கும் விடயத்தை ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. ஏனோ மனதுக்குள் தாய் தந்தை மீதும் அந்த பிஞ்சு சிசுவின் மீதும் எல்லையில்லா கோபம் வந்தது. அவனால் நிச்சயம் அந்த குழந்தையை தனது சகோதரன் என்று ஒருபோதும் வெளியில் சொல்ல முடியாது. அந்த பிஞ்சு குழந்தையை அவமானமாக கருதினான்.
அவர்கள் ஊரில் இது சகஜமான ஒன்றுதான். ஆனால் இப்போது உள்ள காலகட்டத்தில் இவ்வாறு சொன்னால் சுற்றியுள்ளவர்களால் கோமாளி ஆக்கப்படுவார்கள். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள கிராமத்தை விட அறியாமை மூட நம்பிக்கை கோட்டிற்கு கீழ் உள்ள கிராமம்தான் அதிகம். அவற்றை மாற்ற படிப்பு அவசியம் என்பதை அகத்தியன் உணர்ந்தே இருந்தான். படித்தவர்களுக்கு எது சரி எது தவறு என்பதை மற்றவர்கள் தெரிவிக்க வேண்டியதில்லை, அவர்களே புரிந்து கொள்வார்கள் என்பது அவனது எண்ணம். ஆனால் வாழ்க்கை உணர படிப்பு தேவையில்லை. அனுபவம் என்ற ஒன்றே வாழ்க்கை என்னும் படகை சுமூகமாக கரை சேர்க்கும் என்பதை பாவம் அவன் உணரவில்லை. ஒருவேளை காலம் அவனுக்கு உணர்த்தலாம். அகத்தியன், அதிருபா படிச்ச மாதிரி பேசு, இப்ப போய் என்ன மனுஷங்க இவங்க என்று வாய்விட்டு திட்ட அதிரூபன், டேய் சரி விடு, இதுக்கு கோவப்படாத, பாவம் அவங்க என்றான். சரி எப்ப ஊருக்கு போவோம் என்று கேட்க, வெள்ளிக்கிழமை போகலாம் என்றான். உம் சரி என்றவன் எழுந்து குளிக்க சென்றான். இருவரும் சகோதரர்கள் என்பதால் ஒரே ஹாஸ்டல் அறையில் பெர்மிஷன் வாங்கி தங்கி கொண்டனர். அதிரூபனுக்கு மேற்படிப்பு படிக்க விருப்பமில்லை என்றாலும் அகத்தியனின் கட்டாயத்தில் காலேஜ் படிப்பை தொடர்கிறான். அவனுக்கு எப்போதும் ஊரை சுற்றி கொண்டும் விவசாயத்தை கவனித்துக் கொண்டும் இருக்க வேண்டும் என்பது அவனது ஆசை. இப்போதும் கூட படிப்பு முடிந்தவுடன் இதற்கு பெரிய கும்பிடு போட்டுவிட்டு வீட்டுக்கு செல்ல பிள்ளையாக இருக்கத்தான் பிளான் பண்ணியிருக்கிறான். குளித்து வந்த அதிரூபன், நான் பாட்டுக்கு ஊரை சுத்தனமா, நாலு பொண்ணுங்களை சைட் அடிச்சோமா, மொற பொண்ணுங்களை வம்பிழுத்தமான்னு பொழுது போக்கிட்டு இருந்தவன படி படின்னு டார்ச்சர் பண்றியடா, உனக்கு தம்பியா பிறந்தது ஒரு குத்தமா, நீ தான் படிச்சு கெட்டு போறனா என்னையும் சேர்த்து கெடுக்கிற என்று எப்போதும் பாடும் பல்லவியை பாடியபடி வகுப்புக்கு கிளம்பி கொண்டு இருந்தான். அவன் புலம்பல் காதில் விழுந்தாலும் விழுகாதது போல தன் வேலையில் கண்ணாக இருந்தான் நம் கதையின் நாயகன் அகத்தியன். அன்பால் இணைவாயு உயிரே. உயிர் இரண்டு. அவர்கள் மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு அழைத்து வந்தனர். மிருதுளா ஆரத்தி எடுக்க ராஜேஸ்வரி குழந்தையுடன் வீட்டிற்குள் நுழைந்தார். சேதுபதி அந்த குழந்தையை கூட பார்க்க விருப்பமில்லாமல் விலகி நின்றான். அவனுக்கு ஒன்றுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கும் நிலையில் தம்பி பிறந்ததை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன்னுடைய விருப்பமின்மையை விலகலில் காட்டிக் கொண்டு இருந்தான். மிருதுளா குழந்தையை தூக்கி கொஞ்ச போக சேது முறைத்த முறைப்பில் தொட்டிலில் கிடத்துவிட்டு ஒதுங்கி நின்று கொண்டாள். அவளுக்கு அந்த பிஞ்சு மேல் தாயன்புதான் வந்தது. அந்த குழந்தையை வேண்டாத ஒன்றாக தள்ளி வைக்க மனம் ஒப்பவில்லை. அந்த தொட்டிலில் குண்டு கன்னங்களுடன் வெள்ளை நிற ரோஜா இதழ்கள் லேசாக சிவந்திருப்பது போல உள்ள நிறத்தில் தன்னுடைய மொட்டு விழிகளை மலர்த்தாமல் திருமால் பாற்கடலில் துயில் கொண்டிருக்கும் நிலையில் பூலோகம் தனில் துயில் கொண்டிருந்தது அந்த பிஞ்சு சிசு. பாலின் நிறத்தை உடலிலும் பரிசுத்தத்தை மனதிலும் கொண்டு பிறந்திருந்தான். அவனின் முகத்தை தள்ளி நின்று பார்த்த விஸ்வா சேதுவிடம், டே பாருடா, இவன் அம்மா கலரை உரிச்சு வச்சு பிறந்திருக்கான். அகி அதி கூட சந்தன கலர் தான், இவன் செக்கச்சுவேன்னு இருக்கான்டா என்று சொல்ல வேண்டா வெறுப்பாக குழந்தையை பார்த்த சேது, இவன் சொன்னது உண்மைதான், நம்மளோட கலரதான் இருக்கான் என்று நினைத்து கொண்டான். விஸ்வாவோ அவனின் நிறத்தை பார்த்து மனதுக்குள் பொங்கிக் கொண்டு இருந்தான். இந்த அம்மா நமக்கு மட்டும் ஒண்ணும் தின்னு இருக்காது போல, வேண்டா வெறுப்ப புள்ளைய பெத்து காண்டாம இருக்கம்னு பேர் வச்ச மாதிரி நம்மளை பெத்து விட்டு இருக்காங்க என்று பொறுமினான். அப்போது விஸ்வா மனைவி சுகன்யா குழந்தையை தூக்க போக விஸ்வா அதை பார்த்து அவளை முறைத்தான். அவளோ அவனை கண்டு கொள்ளாமல் குழந்தையை தூக்கி கொஞ்ச, நம்மளை மதிக்கிறாள பாரு, அவனும் தான் லேசா முறைக்கிற மாதிரி சீனு போட்டான். அண்ணி அவனுக்கு மரியாதை கொடுத்து ஓரமா போய் நிக்கிறாங்க, நாம கண்ணு வெளியில வர்ற அளவுக்கு முறைக்கிறோம், குந்தனி நகர்றாள பாரு என்று மனதுக்குள் வருத்தெடுத்தவன் தொண்டையை கனைத்துக் கொண்டு முறைக்க, அப்போதுதான் அவன் பார்வை உணர்ந்த சுகன்யா குழந்தையை தொட்டிலில் போட்டுவிட்டு கழுத்தை நொடித்துக் கொண்டு மிருதுளா பக்கத்தில் சென்று நின்று கொண்டான். பெரிய தம்பதியர்கள் குழந்தையுடன் ஐக்கியமாக, சிறியவர்கள் தத்தம் அறைக்கு சென்றனர். மிருதுளா தங்கள் அறையில் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு துணியை மடிக்க அவளை தோளோடு அணைத்து சேது, என்ன என் மேல கோவமா என்று கேட்க முகத்தை உருரென்று வைத்துக் கொண்டு, பின்ன இருக்காதா, சின்ன குழந்தை, அது மேல எதுக்கு கோவத்தை காமிக்கிறீங்க என்று கேட்க அவளை சமாதானம் செய்ய நினைத்து, ஏன் பொண்டாட்டி என்னைய விட்டுட்டு மத்தவங்களை கொஞ்சிறாளேன்னு பொறாமதான் என்று பேச்சை மாற்ற, ஆஹா ரொம்ப தான் என்று சிரித்து கொண்டு நகர்ந்து விட்டாள். அவள் கன்னங்கள் வெட்கத்தில் சிவக்க அதை பார்த்த சேதுவின் கண்கள் ரசித்தது. விஸ்வா அவன் அறைக்குள் நுழைய கட்டிலில் இருந்த சுகன்யா அவனை பார்த்து முறைத்தாள். அவன் என்னவென்று உணரும் முன் கட்டிலில் இருந்த தலையணை மாறி மாறி அவன் மேல் வந்து விழுந்தது. அடி என்னடி பண்ற என்று அவன் அலற, உங்களுக்கு அவ்வளவு ஏத்தம் வந்துருச்சா, வெளியில வச்சு என்னை முறைக்கிறீங்க என்று சுகன்யா கேட்க, ஆஹா போச்சு, இத ஒரு வருஷத்துக்கு சொல்லி காமிப்பாளே மனதுக்குள் பயந்தவன் வெளியில் கேவலமாக இழுத்து வைத்தான். அது ஒண்ணுமில்லடா செல்லக்குட்டி, மாமா உன்னை சைட் அடிச்சேன், அதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட என்று சமாளிக்க, பார்த்தா அப்படி தெரியலையே என்று அவள் சந்தேகமாக கேட்க, நான் போய் பொய் சொல்வேனாடா, உன் மேல சத்தியமா மாமா உன் அழக பார்த்து மயங்கி போய் நின்னுட்டேன்டா என்று வண்டி வண்டியாக பொய்யை அள்ளிவிட, ஏதோ சொல்றீங்களேன்னு நம்புறேன், பொய்யா மட்டும் இருந்தது அப்புறம் இருக்கு என்று அவள் சென்று விட, என்னைக்கு உன் கழுத்துல தாலி கட்டினேனோ அன்னையில இருந்தே வாயில பொய் மட்டும்தானே வருது, என்ன பண்ண, பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க, நான் சொல்ற பொய்க்கு கடைசி காலத்துல தண்ணி கூட கிடைக்காது போல என்று மனதுக்குள் தனக்காக வருந்தி கொண்டான். அங்கு தமையர்கள் இருவரும் ஒரு வழியாக காலேஜ் கிளம்பி சென்றனர். அவர்கள் பொழுது நண்பர்களுடன் இனிமையாக கழிந்தது. மறுநாள் ஊருக்கு கிளம்ப வேண்டும் என்ற நிலையில் அகத்தியன் அதிரூபன் இருவரும் ஒன்று சேர்ந்து லீவ் ஃபார்ம் சைன் வாங்க பிரின்சிபல் அறைக்கு சென்றார்கள். லீவ் ஃபார்மில் ஃபில்அப் பண்ண அதிரூபன் தன்னுடைய ஃபார்மில் எத்தனை நாள் லீவ் வேண்டும் என்ற கோட்டிற்கு நேராக இரண்டு மாதம் என்று எழுதினான். அகத்தியன் தன்னுடையதை எழுதி முடித்து அதிரூபனுடையதை பார்க்க அவன் போட்டிருந்த நாட்களை பார்த்து, என்னடா இது என்று கேட்க, லீவ் டேஸ ஃபில்லப் பண்ணேன்டா, மிஸ்டர் சிம்மரசன் தான் ரெண்டு மாசம் லீவ் போட்டு வர சொன்னாரு என்று சொல்ல அவனை முறைத்தவன் அவன் கையில் இருந்த ஃபார்மை பிடுங்கி இரண்டு மாதம் என்றதை இரண்டு நாள் என்று மாற்றினான். டேய் என்னடா பண்ற என்று அதிரூபன் அலற, கிளாஸ கட்டடிச்சா எப்படி படிப்ப, படிப்பு தான் முக்கியம், ரெண்டு நாள் போதும் ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு என்று சொல்ல, கல் நெஞ்சுக்காரன் அவனும் சந்தோஷமா இருக்க மாட்டான், நம்மளையும் சந்தோஷமா இருக்க விட மாட்டான் என்று மனதுக்குள் பொரிந்து தள்ளினான். மனது கேளாமல், டேய் ஒரு ரெண்டு வாரம் மட்டும் லீவ் எடுத்துக்கிறேனே என்று சொல்ல, வேணாம் படிப்பு தான் முக்கியம் என்று அகத்தியன் கராராக சொல்ல, அது உனக்கு ராசா, எனக்கு சோறு தான் முக்கியம் என்று மனதுக்குள் கவுண்டர் கொடுக்க, வெளியில சொன்னா மட்டும் நடக்கவா போது என்று அவன் மனசாட்சி நேரங்காலம் தெரியாமல் காலை வர, அடச்சி நீ வேற அங்கிட்டு போ என்று அதை உள்ளே தள்ளியவன் அகத்தியனிடம் கெஞ்சும் வேளையில் இறங்கினான். அகத்தியனிடம் போராடி மன்றாடி காலில் விழாத குறையாக கெஞ்சி இரண்டு நாளை ஒரு வாரம் ஆக்கினான். அந்த சொட்டத்தல கூட லீவ் கொடுத்துருவான் போல, இவன் கிட்ட இருந்து வாங்குறதுக்குள்ள தின்ன சோறு செரிச்சு போச்சு. எப்படியோ ஒரு வாரம் லீவை போடுறோம், ஜாலியா ஊரை சுத்துறோம் என்று தனக்குள் பேசிக்கொண்டே ஹாஸ்டலுக்கு சென்றான். தங்களுடைய உடைமைகளை எடுத்து வைத்தவர்கள் ஊருக்கு செல்ல ஆயத்தமானார்கள். அவர்கள் ஊரிலிருந்து காலேஜிற்கு வர மூன்று மணி நேரம் ஆகும். இங்கிருந்து பேருந்தில் மதிய பொழுது கழிய புறப்பட்டவர்கள் அந்தி சாயும் நேரம் ஊருக்கு சென்றனர். அவர்களை அழைத்து செல்ல பேருந்து நிலையத்திற்கு சிம்மரசனும் விஸ்வாவும் வந்திருந்தார்கள். அகத்தியனை பார்த்து வாராசா என்று அழைத்தவர் அதிரூபனை பார்க்க அவனோ அவரை நடு ரோட்டில் வைத்து கட்டி அணைத்து அவர் கன்னங்கள் இரண்டிலும் மாறி மாறி முத்தமழை பொழிந்தவன், நைனா உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு, இவன் என்னை படி படின்னு உசுர வாங்குறான்டா. சரி இவன் தான் இப்படி பண்றான்னா கிளாஸ் ரூம்ல போனா அவனுங்க பாடம் எடுக்காம செமினார் கிமினார்னு சொல்லி என்னைய பாடம் எடுக்க சொல்றாங்கடா. இது கூட விடுடா, அங்க உன் புள்ளைய ஒருத்தி கூட திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்கடா தகப்பா. இனி நான் அந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன் என்று அழுது புலம்ப, விடுடா மவனே, இங்க மட்டும் உன்னை எவனா பார்த்தா என்று கேட்க காண்டாகி அவரை கொடூரமாக முறைத்தான். பக்கத்தில் விஸ்வா இருக்க, டே அண்ணா என்று அவனை ஒருமுறை கட்டிப்பிடித்து புலம்பிய பிறகே வண்டியில் ஏறினான். அகத்தியன் தந்தை மேல் கோபம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் சென்றான். இருவரும் வீட்டிற்கு செல்ல அவர்களை வரவேற்க அனைவரும் வாசலில் நின்றனர். அதிரூபன் மீண்டும் சேதுவை கட்டி அணைத்து ஒரு மூச்சாக ஒப்பாரி வைக்க அதை பார்த்து சின்ன நீ சுகன்யா, பேசாம உங்க தம்பிக்கு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க, அப்பதான் இவரை கண் கலங்கமா பாத்துக்குவான் என்று விஸ்வாவிடம் சொல்லி கிண்டல் செய்ய தன் அண்ணியை வம்பிழுக்க நினைத்த அதிரூபன், உங்களுக்கே எங்க அண்ணன் கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு அமைதியான அடக்கமான பொண்ணு கிடைக்காதா அண்ணி என்று அவள் காலை வார, ஆமா உங்க அண்ணன் பெரிய மகாராஜா, இவரு கிடைச்சது பெரிய விஷயம், போங்க தம்பி வயித்தெரிச்சல கிளப்பாம என்று அவள் நொடித்து கொண்டாள். விஸ்வாவோ, இதுங்க வாரிக்கிற சாக்குல நம்மள நல்லா வாருதுங்க. நான் பேச வேண்டியதெல்லாம் இவ பேசுறா. எல்லாம் என் நேரம். மனதுக்குள் புலம்ப மிருதுளா அகத்தியனிடம், வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா என்று கேட்க, நல்லா இருக்கேன் நீ என்றான். அவன் அதிகம் பேச மாட்டான். அதே நேரம் அண்ணிகளை தாய்க்கு சமமாக நினைப்பான். பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா அண்ணி என்று அகத்தியன் கேட்க, உம் நல்லா இருக்காங்க தம்பி, விளையாட போயிருக்காங்க என்றாள் சுகன்யா. சேது, பயணம் எப்படிடா என்று கேட்க மிருதுளா, வாசல் வச்சு பேசிட்டு இருக்கீங்க, தம்பிய உள்ள கூட்டிட்டு போங்க என்றான். விஸ்வா சேது இருவரும் வாங்கடா என்று இருவர் பையையும் எடுத்துக்கொண்டனர். அதிரூபன் உள்ளே வந்தவுடன், அனி செம்ம பசி, மதியம் சாப்பிட்டது என்று சொல்ல உடனே அவனுக்கு சாப்பாடு எடுத்து வைத்தாள் சுகன்யா. என்னதான் இருவரும் டாம் அண்ட் ஜெரி போல சில நேரம் ஒருவரை ஒருவர் கேலி செய்து கொண்டாலும் அவனை தன் மகனாகத்தான் பார்த்தாள். அவன் பசி என்று வரும்பொழுது அந்த தாயுள்ளம் கொண்ட பெண்ணால் பொறுக்க முடியாது. அதே போல அதிரூபன் என்ன தவறு செய்தாலும் அவன் தப்பிக்க ஆள் சேர்ப்பதில் சிம்மரசனுக்கு அடுத்தபடியாக சுகன்யாவைத்தான் தேடுவான். மிருதுளா கூட நல்லது கெட்டது யோசிப்பாள். அதனால் அவள் எப்போதுமே பெரிய கொழுந்தன் பக்கம்தான் நிற்பாள். ஆனால் சுகன்யா வாய்க்கு வாய் சண்டை போட்டாலும் தன் சின்ன கொழுந்தன் பக்கம்தான் ஆஜராவாள். அகத்தியன் அதிரூபன் இருவரும் சாப்பிட்டு முடித்தவுடன் தாயை பார்க்க அவர் அறைக்கு சென்றனர். குழந்தை தொட்டிலில் இருக்க ராஜேஸ்வரி அறைக்கு சென்ற அதிரூபன் வாசல் நின்று, அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை என்று பாட, வாடராசா என்று ராஜேஸ்வரி முகம் முழுவதும் புன்னகையுடன் வரவேற்றார். அவருக்கு உள்ளுக்குள் சங்கடம் இருந்தாலும் அதை முகத்தில் காட்டாமல் மறைத்து கொண்டு சிரித்த முகமாக வரவேற்றார். ஏமோ அந்த ஆளுதான் விவசாயம் இல்லாம என்னோட கடைக்குட்டிய சிங்கம் போஸ்டிங்க புடுங்கிட்டாருன்னா நீயும் அதுக்கு உடந்தையா என்று சண்டைக்கு நின்றான் அதிரூபன். அவனை பொறுத்தவரை அந்த வீட்டில் கடைசி பிள்ளை என்றால் அனைவருக்கும் செல்லமாக இருக்கலாம். அந்த போஸ்டிங் போய்விட்டதே என்ற கவலைதான். ஒற்றை வாரிசாக இருப்பதை விட பெரிய குடும்பத்தில் கடைசி வாரிசாக இருப்பது தனி கொடுப்பினை. அனைவருக்கும் செல்லமாக இருக்கலாம். அதிரூபன் பேசுவதை கேட்ட ராஜேஸ்வரி அவன் முகத்தை சுற்றி கைகளால் தடவி முத்தமிட்டவர், நீதான் ராசா எனக்கு எப்போதும் செல்ல புள்ள என்று சொல்ல சிம்மரசனும் அவன் மனதில் அந்த எண்ணத்தை மாற்ற விரும்பி, ஆமாண்டம் அவனே, அம்மா சொல்றது உண்மைதான், எங்களுக்கு ஆயிரம் புள்ள பிறந்தாலும் நீதான்டா செல்ல புள்ள என்று அதிரூபனை சமாதானம் செய்தார். அதிரூபன் எப்போதும் கலகலப்பாக இருப்பான். எதையும் சீரியஸாக எடுத்துக்கொள்பவன் இல்லை. அதற்கு நேர் எதிர் அகத்தியன். இப்போது கூட அவன் முகம் இறுக்கமாகவே இருந்தது. அந்த குழந்தையை கூட பார்க்கவில்லை. தந்தையிடமும் அவன் வந்ததிலிருந்து எதுவும் பேசவில்லை. இப்போதும் அமைதியாகவே இருந்தான். இது புயலுக்கு முன்வரும் அமைதியோ? யார் கண்டது? அகத்தியன், அப்பா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றவன் சேது விஸ்வாவின் புறம் திரும்பி, அண்ணா நீங்களும் வாங்க என்றான். சேது முதல் ஆளாக அவன் பின்னே செல்ல சிம்மரசன் கலவரமாக ராஜேஸ்வரியை பார்க்க அதிரூபன், சிக்குனாடா சிம்மரசன் என்று சிரிக்க, டே மகனே அப்பாவை காப்பாத்துடா என்று சொல்ல, சாரி மிஸ்டர் சிம்மரசன், எல்லா வழியும் மூடிடுச்சு, கடவுள் விட்ட வழி என்றான். சிம்மரசன் மனதுக்குள் சங்கடம், பயம், கலவையான உணர்வுகள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் சென்றார். சிம்மரசன் தன் தந்தைக்கு பிறகு பயப்படும் ஒரே நபர் அகத்தியன்தான். சிறு வயதிலிருந்தே அகத்தியன் புத்தி கூர்மையுடையவன். அவன் எடுக்கும் முடிவு எதுவும் சரியாக இருக்கும். அதனாலே சிம்மரசனுக்கு அகத்தியன் மேல் மரியாதை கலந்த பயம் உண்டு. சிம்மரசன் மட்டும் இல்லாமல் சேதுவும் விஸ்வாவும் கூட தங்களுக்கு ஏதும் பஞ்சாயத்து என்றால் முதலில் போய் நிற்பது அகத்தியனிடமே. அவன் சிறியவன், அவனுடைய பேச்சை கேட்கக்கூடாது என்ற எண்ணமெல்லாம் அங்கிருந்த யாருக்கும் இல்லை. சுருக்கமாக சொன்னால் அந்த வீட்டிலே பெரியவர்கள் ஸ்தானத்தில் அகத்தியனை வைத்திருந்தனர். அதற்கான பொறுப்பும் கம்பீரமும் பணிவும் ஆளுமையும் அகத்தியனிடம் கொட்டி கிடந்தது. அன்பால் இணைவாயோ உயிரே.